சங்கீதம்_119_87, அவர்கள் என்னை பூமியிலிராமல் நீக்கிவிட சற்றே தப்பிற்று,ஆனாலும் நான் உமது கட்டளைகளை விட்டுவிடவில்லை. யோபு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம். அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய். தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. இந்த இரண்டு வேத பகுதியிலும் ஒரு காரியத்தை நாம் இரண்டு காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஒன்று, இரண்டு பேரும் கடினமான பாதைக்குள்ளாக கடந்து வந்திருக்கிறாங்க. தாவீதை குறித்து பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், அவர்கள் என்னை பூமியிலிராமல் நீக்கிவிட சற்றே தப்பிற்று என்று சொல்லுகிறார். ஆனால் ஆங்கில வேதாகமத்தில் அந்த வேத பகுதியில் இந்த எண்பத்தி ஏழாவது வசனத்தில் டெத்து என்று இருக்கிறது. கிட்டத்தட்ட என் உயிர் போகிற அளவுக்கு பிரச்சனை வந்திருக்கிறது என்று சொல்லி சொல்லுகிறார். என்னை பூமியிலிருந்து நீக்கி விடாமல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. என்னை என்ன செய்கிறாங்க, கொலை செய்கிற அளவுக்கு எனக்கு என்ன செய்தாங்க, எனக்கு விரோதமாக செயல்படுகிறார்கள் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது என்ன செய்கிறார், சொல்லுகிறார். அதே போலதான் இந்த யோபு இரண்டாம் அதிகாரத்தில் அந்த யோபுடைய மனைவி சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், மனைவி தன்னுடைய கணவரை பார்க்கிறாரு. கணவருடைய அந்த சரீரத்தில் உயிர் மாத்திரம்தான் இருக்குது. அந்த சரீரத்தில் ஒன்றாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஒன்றாம் அதிகாரத்தில் அந்த யோபு எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறார். இப்போ இரண்டாம் அதிகாரத்தில் திரும்ப அந்த என்னது சாத்தான் வந்து கர்த்தருடைய சமூகத்திற்கு சென்று என்ன சொல்றாரு, நீ அவருக்குரிய எல்லாவற்றையும் எடுத்தாலும் அவர் என்ன செஞ்சிருவாரு, உத்தமத்தில் நிற்பாரு. ஆனாலும் நீர் உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூசிக்கான பாரும் என்றான். இப்போ பிசாசானவன் மூலமாக யோபுவுக்கு ஒரு புதிய ஒரு ஒரு புதிய சோதனை கடந்து வருகிறது. இந்த சோதனையின் மூலமாக இப்போ யோபுடைய வாழ்க்கையில உயிர் மாத்திரம்தான் சரீரத்தில் இருக்கு. சரீரம் முழுவதும் உருக்குலைந்து, சரீரம் முழுவதும் கிட்டத்தட்ட வியாதி போய் அவருடைய சரீரத்தில் இப்போ உயிர் மாத்திரம்தான் அவருடைய சரீரத்தில் இருக்கு. அதனால தான் அந்த அம்மா சொல்றாங்க, உங்கள் உங்கள் சரீரத்தில் இப்போது உயிர் மாத்திரம்தான் இருக்கு. இந்த கடினமான சூழ்நிலையில இந்த இரண்டு பேரும், தாவீதாக இருக்கட்டும் யோபுவாக இருக்கட்டும், இந்த இரண்டு பேரும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் மிகவும் ஒரு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையான விஷயம். என்னவென்றால், யோபு சொல்லும் பொழுது, கர்த்தருடைய கரத்திலிருந்து நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வா வேண்டாமோ என்று சொல்லுகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், ஆனாலும் நான் உமது கட்டளைகளை விட்டுவிடவில்லை. இந்த இரண்டு பேரும் தங்களுடைய கடினமான சூழ்நிலையில ஆண்டவர் என்ன செய்யல, விட்டுவிடவில்லை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு வருடம் இருக்கும். எட்வர்ட் என்கின்ற ஒரு ஐயா உண்டு. நான் ஒரு சபையில் இருந்தேன். எட்வர்ட், அந்த ஐயா பேர் எட்வர்ட். அவங்க மிலிட்ரியில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனவங்க. நான் அங்கே இருக்கும்போது கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு ரிட்டையர்ட் ஆனதுனால ஒரு எழுபது வயசு இருக்கும், குறைஞ்சது எழுபது வயசுக்கு மேலே தான் இருக்கும். சுவிசேஷ ஊழியத்துக்கு என்ன செய்வாங்க, அவங்க முதல் ஆளாக வந்துடுவாங்க. அந்த சுவிசேஷ ஊழியமாக இருக்கட்டும், மற்ற ஏதாவது ஒரு காரியங்கள் இருந்தாலும் ஊழியம் என்று சொன்ன உடனே ஒரு ஒரு பை போட்டு அந்த பை அந்த ஒரு ஒரு பை போட்டிருப்பாங்க சைடில். அந்த பையை போட்டு என்ன செய்வாங்கன்னா, ஊழியத்திற்கு அந்த ஐயா மாத்திரம்தான் வருவாங்க அந்த சபையில். அப்போ நான் அவங்கக்கிட்ட கேட்பேன், ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருந்து ஒரு பெரிய மிலிட்ரி ஆஃபீஸராக இருந்து நீங்கள் என்ன செய்திருக்கீங்க, ரிட்டையர்ட் ஆகி வந்திருக்கிறீங்க. இந்த ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கைக்கு அப்புறம் நீங்கள் என்ன செய்யலாம், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் என்ன செய்யலாம், சந்தோஷமாக அனுபவி இருக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் வந்தால் போதும். இப்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் என்ன செய்யலாம், அமைத்து கொள்ளலாம், வருமானம் இருக்கிறது என்று சொல்லி நான் பேசுவேன். அப்போ அடிக்கடி பேசுவேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஐயா நான் கார்கில் போகிறப்போ, இந்தியா பாகிஸ்தான் அந்த போகிறப்போ நான் மிலிட்ரியில் இருந்தேன். மிலிட்ரியில் இருக்கும்போது என் கூட இருந்தவங்க அநேகர் என்ன செஞ்சிட்டாங்க, மரித்து போயிட்டாங்க. என் கூட இருந்தவங்க, என் பக்கத்தில் இருந்தவங்க அநேகர் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த கார்கில் போரில் என்ன செஞ்சிட்டாங்க, மரித்து போயிட்டாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கூட யுத்தம் நடந்து கொண்டு இருக்கும். அந்த நேரத்தில் கூட அந்த பதுங்கு குழியில் இருக்கும்போது கூட நான் என்ன செய்வேன்னா, என் கையில் ஒரு பைபிளை வச்சுருப்பேன். அந்த பைபிளை வச்சு நான் என்ன செய்வேன், வாசிப்பேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அந்த நேரத்தில் கூட நான் என்ன செய்யலை, விசுவாசத்தை நான் விடலை. எனக்கு இந்த வேதத்தை நான் வாசித்தேன். நான் இந்த வேதத்தை வாசித்து இந்த வேதத்தை நான் வாசித்ததுனால நான் என்ன செய்தோம்னா, அந்த கார்கில் போரில், அந்த இக்கட்டான அந்த போரில் நான் என்ன செய்தேன், காப்பாற்றப்பட்டேன். அதற்கு நான் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த சுவிசேஷ ஊழியத்திற்கு நான் என்ன செய்கிறது, பங்கு பெறுவது.
அப்போது அது மாத்திரமில்லை, சுவிசேஷ ஊழியத்துக்கு மாத்திரம் இல்லை, இன்னொரு ஊழியத்துக்கு வருவாங்க, உபவாச ஜெபம். அது வந்து அந்த கிராமத்தில் உபவாச ஜெபத்துக்கு யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. அப்போ அவங்க ஒரு ஆள் தான் வருவாங்க. உபவாச ஜெபம்னு அறிவிப்பு கொடுத்த உடனே அந்த ஒரு ஐயா மட்டும்தான் வருவாங்க. அந்த ஐயாவும் நானும் தான் இருந்து என்ன செய்வோம், ஜெபம் பண்ணுவோம். காலையிலேருந்து மத்தியானம் வரை ஜெபம் பண்ணிவிட்டு அவர்களை கொண்டு போய் பஸ் ஏற்றி என்ன செய்வேன், விடுவேன். அந்த அளவுக்கு உற்சாகத்தோடு என்ன செய்வாங்க, கடந்து வருவாங்க. காரணம் ஒன்று தான், நான் எங்கே இருந்தேன், கார்கில் போரில் இருந்தேன். அந்த கார்கில் போரில் இருக்கும்போது அந்த கடினமான அந்த யுத்தத்தில் ஆண்டவர் என்ன என்ன செய்தார், காப்பாற்றினார். அதனால் நான் என்ன செய்கிறேன், இந்த ஊழியத்தை என்ன செய்கிறேன், செய்கிறேன் என்று சொல்லி சொன்னாங்க. அது மாத்திரம் இந்த வேதத்தை நான் வாசித்தேன் என்று சொல்லி என்ன செய்தாங்க, சொன்னாங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருக்கட்டும், நாம் என்ன செய்யக்கூடாது, உமது கட்டளைகளை விட்டுவிடவில்லை என்று சொல்கிற வேத வசனத்தின் பிரகாரம் நாம் என்ன செய்வோம், ஆண்டவரை விட்டு விடாமல் ஆண்டவருடைய ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற பரிசுத்த வேதாகமத்தை நாம் வாசிப்போம். அப்பொழுது நிச்சயம் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அப்பேற்பட்ட சிந்தனையோடு எண்பத்தி ஏழாவது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, இந்த பூமியில கடினமான ஒரு வாழ்க்கை, இந்த கடினமான வாழ்க்கையில நான் உமது கட்டளைகளை விட்டுவிடாமல் உமது வேதத்தை வாசிக்கக்கூடிய அனுபவங்களை எங்களுக்கு தாங்க என்கிற சிந்தனையோடு யாரும் சேர்ந்து வாசிப்போம். அவர்கள் என்னை பூமியில் இராமல் நீக்கிவிட சற்றே தப்பிற்று,ஆனாலும் நான் உமது கட்டளைகளை விட்டுவிடவில்லை. கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.